அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சுவையான மாசி கருவாட்டு சம்பல் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு தான் உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து புட்டுக்கு இடியப்பத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு அடுப்பில் சட்டி வச்சு ஆறு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு பதினஞ்சு செத்தல் மிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய், அதை போட்டு வறுக்கிறேன். அதோட நாலு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு உள்ளிப்பல், இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக பொரித்து எடுத்து வைப்போம். முரியத்தில் இல்லை பொன்னிறமாக வந்துட்டுது பாருங்கோ. இப்போ இந்த பருவத்தில் அதை எடுத்து சைட்டில் வைப்போம். வச்சுட்டு இதே சட்டியிலேயே மிச்சம் இருக்கிற பொருட்களை வதக்கி எடுப்போம். இப்போ ஒரு பாதி வெங்காயம் அதையும் போட்டு வதக்குவோம். நீங்கள் எந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தால் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோலெல்லாம் உங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். அதுக்குள்ளே இது ரெண்டையும் போட்டு இது ரெண்டும் வதங்கி வர செத்த மிளகாயோடு எடுத்து வைப்போம். இது வந்து நாங்கள் இடிக்கவோ அல்லது அரைக்கவோ போகிறோம். நான் அரைக்க போகிற இன்றைக்கி, நீங்கள் இடிக்கிறண்டாலும் இடிக்கலாம். ஸோ அதனால் எந்த அளவு சைஸில் இது இருக்கணுமென்ட்டு நாங்கள் யோசிக்க தேவையில்லை. ஒரு அளவான இதாக வட்டி போட்டிங்கன்னா சரி, வதங்கினா சரி. அதோட மாசி கருவாடு இது கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருக்குது. இப்போ நான் வதக்கி போட்டு இது மறைக்கிறபடியாக நான் அதை பற்றி யோசிக்கல. அதனால் பெரிய பெரிய துண்டுகளாக ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். இதையும் பொரிச்சு எடுப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் பொரிச்சு எடுத்ததில் மாசி கருவாடும் செத்தல் உள்ளி இஞ்சி இவ்வளோத்தையும் போட்டு அரைச்செடுக்க போகிறோம். முதல் என்னென்னு சொன்னால் தேங்காய்ப்பூ கடைசியில் தான் போடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நிறவில் நிறவில் அரைச்சாச்சு. இப்போ இந்த டைமில் உப்பு போடுறேன். இதோட தேங்காய்ப்பும் போடணும். இப்போ ரெண்டு கப் தேங்காய்ப்பு போடுறேன். இது உடன் தேங்காய்ப்பு தான் ரெண்டு கப். இப்போ இதை வடிவாக அரைச்செடுப்போம். இப்போ பாருங்கோ, அரைஞ்சிட்டுது. இந்த டைமில் தான் நான் வந்து மிச்சம் வதக்கி வச்ச வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் போடுறேன். காரணம் என்னென்னா வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கடிப்பட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, உங்களோட சுவையான சூப்பரான சம்பல் ரெடி ஆகிட்டு. நீங்கள் இடியப்பத்துக்கு புட்டுக்கு எல்லாத்துக்கும் இதை சாப்பிடலாம். வெள்ளை அரிசி சோறுக்கும் வச்சு சாப்பிடலாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட், நல்ல வாசம் இந்த சம்பல். இதுக்கு தேசிக்காய் புளி விடுறோம், ஒரு முழு தேசிக்காய் விடுறேன். நீங்கள் சுவையை பார்த்து விடுங்கோ.
பழப்புளிக்கு Sambal ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், தேசிக்காய் புளிக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து தேசிக்காய் புளிக்கு எனக்கு வித்தியாசமாக மாசி கருவாட்டு Sambal வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கிறது. டேஸ்ட் பண்ணி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி விடுங்கோ. இப்போ எனக்கு வந்து புளி கொஞ்சம் காணாது, அதனால் நான் கொஞ்சம் கூடுதலாக புளி விடுறேன். இப்போ பாருங்கள், உங்களோட சுவையான சூப்பரான மாசி கருவாட்டு Sambal ரெடி ஆகிட்டு. இதை நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தான்னு நான் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.